துரியோதனன் திட்டான், நீ ஒரு இடையண்டான்னு. இடையன்னா என்ன அர்த்தம்? படைக்கிறவன் பிரம்மன், அழிப்பவன் சிவன், நடுவில் இருந்து காப்பவன் திருமால். படைப்பவனுக்கும் அழிப்பவனுக்கும் இடையில இருப்பதனால அவன் இடையன். மலையும் மலையை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். இந்த கடலுக்கும் மலைக்கும் இடையிலே இருக்கிற முல்லை நிலத்துக்கு தலைவன் ஆகையினாலே இவன் இடையன். நாம மடையன் தான் அது தப்பா நினைப்போம். நாம எப்போ இடையர்களாகத்தான் இருக்கணும். இந்த பக்கமும் சாயாத, அந்த பக்கமும் சாயாத, இவனுக்கு நல்லதை செய், அவனுக்கு நல்லதை செய், அதுதான் முக்கியம். அதுலேயும் முக்கியமாக ஆண்கள் பெண்டாட்டி பக்கமும் சாயாத, மாமியார் பக்கமும் சாயாத. அவ தப்பு பண்ணா அவளை கேளு, இவ தப்பு பண்ணா இவளை கேளு. அப்படி இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும். ஒன்றா இந்த பக்கம், இல்லைன்னா அந்த பக்கம். பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு அம்மாவை துரத்த வேண்டியது, இல்லைன்னா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி அடிக்க, ரெண்டும் தப்பு. இடையனா இருங்க. நீங்கள் பிராமணனா இருக்க வேண்டாம், செட்டியாரா இருக்க வேண்டாம், முதலியாரா இருக்க வேண்டாம், இடையரா இருங்கள். இடையராக இருப்போமேயானால் எல்லாமே நல்லது, எல்லாமே நல்லது.